வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Swiss Mala. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான காணொலி தான். அதாவது எனக்கு ஸ்ரீலங்காவிலேருந்து பார்சல் வந்திருக்குது. அந்த பார்சலை என்னென்னலாம் வந்திருக்குதுன்னு சொல்லி நான் அந்த பார்சலை பிரித்து பார்க்க போகிறேன். வாங்கோ, நீங்களும் என்னோட சேர்ந்து பார்க்கலாம். விதைகள்லாம் வந்திருக்குது. விதைகள்லாம் வந்திருக்குது. பாருங்க, இது வீட்டு தோட்ட விதை பொதி, புசிட்டா பாயிட்ட. இது நீள புடோலன்னு சொல்லியிருக்கு, புடலங்காய். இது வந்து துபாய் பூசணி. முருங்கை விதையும் வந்திருக்குது. நிறைய விதைகள் வந்திருக்குது பாருங்க. இது கேரட். இது வந்து நீளப்புடோலன்னு சொல்லியிருக்குது. இது புசிட்டா பைட்டின்னு சொல்லியிருக்குது. இது வந்து வெண்டிக்காய். இது உருண்டை கத்திரிக்காய். இது பீர்க்கங்காய். இது வந்து முருங்கை விதை போட்டு பார்ப்போம். துபாய் பூசணி. இது வந்து நீளமான பைத்த லாங் பீன்ஸ் இருக்குது. இதில் வந்து வெள்ளை பாகல் இருக்குது, வெள்ளை பாகக்காய். இது வந்து கறிமிளகாய். இதுலேயும் ஒன்று வித்தியாசமாக இருக்குது, வத்தகைன்னு சொல்லி வத்தகைன்னா அந்த வத்தாப்பழம்னு சொல்லி சாப்பிடுவோம் தானே, வாட்டர் மெலோனாக இருக்கும். ஓ, வாட்டர் மெலோன் தான். இதுதான் பச்சை கீரை, முக்கியமான ஒன்று, ஆரோக்கியமானது. வந்திருக்கிற எல்லாமே ஆரோக்கியமான மரக்கறிகள் தான். மரக்கறிகள் என்றாலே ஆரோக்கியம்தானே. இது வந்து பூசணி, நாங்கள் ஊரில் சமைக்கிற பூசணி. இது வந்து முள்ளங்கி. இந்த முள்ளங்கி நான் ஏற்கனவே இங்கேயும் வேண்டி போட்டிருக்கிறேன், பார்ப்போம். அதேமாதிரி கீரையும் இங்கத்து கீரையும் நான் போட்டிருக்கிறேன், சுவிஸில் உள்ள கீரை. இது வந்து பீட்ரூட். இந்த பீட்ரூட்டும் வந்து சுவிஸில் இருக்கிற பீட்ரூட் விதைகள் வேண்டி போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இது ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்கு, இதையும் போட்டு பார்ப்போம். இது வந்து நீல கத்தரி. இதைத்தான் கூட எதிர்பார்த்து நான் வருமா வருமான்னு சொல்லி, ஆனால் வந்துட்டுது. ரொம்ப சந்தோஷம். இது வந்து வீட்டு தோட்ட விதைப்பொதி. இந்த வீட்டு தோட்ட விதைப்பொதிக்குள்ள வந்து இருக்கிற விதைகள் வந்து கத்தரி இருக்குது, தக்காளி இருக்குது, மிளகாய் இருக்குது, பைட்டங்காய் இருக்குது, பூசணி இருக்குது, சோளமும் இருக்குது, புடலங்காயும் இருக்குது, மற்றது பாகக்காய் இருக்குது, வெண்டிக்காய், கீரை, எல்லா விதைகளுமே அடங்கின ஒரு பொதி தான் வந்திருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து குப்பைமேனி பவுடர் வந்திருக்குது. 4 பேக்கெட் வந்திருக்குது குப்பைமேனியில். பாருங்க, இது வந்து குப்பைமேனி பவுடர். இந்த குப்பைமேனி பவுடர் வந்து எங்களுக்கு உடம்பில் வந்து முகங்களில் சரி அல்லது கைகளில் காலில் இருக்கிற தேவையற்ற முடிகளை அகற்றுறதுக்கு இந்த குப்பைமேனி பவுடர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மண்டபடியாக அதுக்காக நான் எடுத்திருக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் மஞ்சளும் வந்திருக்குது. மஞ்சள், கட்டி மஞ்சள் பாருங்க, கட்டி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் வந்திருக்குது. அதாவது இங்கே பவுடராக வேண்டியக்கில் சில வழியில் கலப்படங்கள் இருக்கலாம். அப்போ நான் கலப்படம் இல்லாமல் நல்ல ஒரு மஞ்சளை தான் எதிர்பார்த்தேன். நான் இந்த கஸ்தூரி மஞ்சளை பார்க்கவே சும்மா சூப்பராக சும்மா ஒரிஜினலாக அந்த மாதிரி இருக்குது. மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் இதெல்லாம் விதைகள் பாருங்க, வந்திருக்கிறது எல்லாமே விதைகள். இது வந்து குப்பைமேனி பவுடர், இது வந்து மஞ்சள். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் எனக்கு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளும் வந்திருக்குது. ஒரு பட்டு சாரி, அழகான ஒரு பட்டு சாரி, அதுவும் எனக்கு பார்சலில் வந்திருக்குது. இது எனக்கு அன்பளிப்பாக கிடைச்ச சாரி. ஒரு பேபி பிங்கில் ஒரு ப்ளூ கலர், அதில் வந்து வெள்ளி நூலால் இழைக்கப்பட்ட பாருங்க மாங்காய் டிசைன். எனக்கு அன்பளிப்பாக கிடைக்கப்பட்ட ஒரு சாரி.
இது வந்து உருண்டை கத்தரிக்காயினுடைய விதைகள். இதை வந்து நான் உடனடியாகவே விதைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னு சொன்னால் 5ஆம் மாதம் இதை நாங்கள் எடுத்து வெளியில் வைக்க வேணும். மண்டபடியாக இப்போவே நாங்கள் இந்த நாற்றுக்களை நாங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமான மண்ணில் போட்டு வளர்த்துட்டு வெளியில் எடுத்து வைக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். மண்டபடியாக நான் இப்போ உள்ளுக்கு இருக்கிற அந்த இடத்துலையே நான் வடிவாக இந்த விதைகளை விதைக்கிறேன். இது வந்து உருண்டை கத்தரிக்காயினுடைய விதைகள். ஒவ்வொரு குழிக்குள்ளேயும் வந்து நான் 2-3 விதை தான் போடுறேன். கணக்காக போட இல்லை. ஒரு விதை வராட்டிலும் இன்னொரு விதை வந்து வளர்ந்து வருமென்ற ஒரு நம்பிக்கையில் 2-3 விதைகளாக நான் போட்டு கொண்டிருக்கிறேன் பாருங்கோ. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இது வந்து நீளக்கத்தரி. இந்த நீளக்கத்தரி விதைகளையும் நான் இப்போவே போட போகிறேன் உடனடியாக. உள்ளுக்குள்ளே தான் நான் அந்த மண்ணை பதப்படுத்தி அதுக்குள்ளே தான் போட போகிறேன். இதுக்கும் அதே மாதிரி தான் 2-3 விதைகளாக தான் நான் போட போகிறேன். என்னென்னு சொன்னால் ஒன்று வராட்டிலும் இன்னொன்று முளைச்சி வருமென்றதுக்காக இப்போ உடனடியாக போடுறேன். என்னென்னு சொன்னால் இதையும் வந்து 5ஆம் மாதம் தான் நாங்கள் வெளியில் வைக்கணும். மண்டபடியாக அதுக்கு உள்ளுக்குள்ளேயே வச்சு நாங்கள் வளர்த்துட்டு நாற்றுகளை விதைச்சிட்டு பிறகு கொஞ்சம் வளர்ந்தோடனே நாங்கள் வெளியில் எடுத்து வைக்கலாம். மண்டபடியாக இந்த விதைகளையும் இப்போ உடனடியாக போடுறேன். வந்த உடனேயே போட்டுட்டேன். பாருங்கோ, நல்ல வடிவாக ஒவ்வொரு குழிக்குள்ளேயும் 2-3 விதையாக போட்டு கொண்டிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னு சொன்னால் இலங்கையிலிருந்து வந்த வெண்டிக்காய் விதை. இந்த விதைகளையும் நான் அப்படியே விதைச்சி விட போகிறேன். ஒவ்வொரு குழிக்குள்ளையும் 2-3 விதையாகத்தான் போட்டு போட்டு நான் கொஞ்சம் மூடி விட போகிறேன்.
அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இது பாவக்காயும் முருங்கைக்காய் விதையும். இது வெள்ளை பாவக்காய். இந்த வெள்ளை பாவக்காய் விதையையும் முருங்கைக்காய் விதையும் ஒரு டெல்லர் எடுத்துருக்கிறேன். அதாவது ஒரு டீசில் எடுத்துட்டு அதுக்கு மேலே பேப்பர் போட்டு தண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ணி போட்டு அதுக்கு மேலே வடிவாக விதைகளை வச்சிருக்கிறேன். இந்த முறையிலும் நான் ஒருக்கா செய்து பார்த்துட்டு எது கெதியாக எங்களுக்கு முளைச்சி வருதுன்னு பார்ப்போம். மண்ணுக்குள்ளேயும் நான் அப்படியே உடனடியாக போடுறதா இருக்கிறேன். மண்ணுக்கு போடைக்குள்ள உங்களுக்கு நான் அந்த காட்சியை எடுத்து காட்டுவேன். இப்போ இந்த முறையிலும் செய்திருக்கிறேன். எந்த முறையில் கெதியாக வளர்ச்சியை தருதுன்றதை நான் ஒருக்கா டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன்.
ஸ்ரீலங்காவிலிருந்து வந்த பார்சல் விதைகள் என்னென்ன எல்லாம் வந்திருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அதை எல்லாத்தையும் இனி நாங்கள் தயார்படுத்த வேணும். தயார்படுத்தி நாங்கள் எல்லாம் அந்த பருப்புகளை எல்லாத்தையும் 5ஆம் மாதம் நடுறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் பதப்படுத்தி நாங்கள் ஆயத்தப்படுத்த வேணும். அதையும் உங்களுக்கு தொடர்ச்சியாக வர்ற காணொலிகளில் நான் உங்களுக்கு தாரதுக்கு தயாராக இருக்கிறேன். இதோடு இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வரேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.